Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சேலம் மாவட்டம் நங்கவள்ளியிலிருந்து நடைபயணமாக பல ஆண்டுகளாக சபரிமலை கோவிலுக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள். சேலம் மாவட்டம் நங்கவள்ளியிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் துவக்கத்தில் பல்வேறு குழுக்களைச் சேர்ந்தவர்கள் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு பாத யாத்திரையாக செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதில் நங்கவள்ளியிலிருந்து நடைபயணத்தை துவக்கும் ஐயப்ப பக்தர்கள் எடப்பாடி, சங்ககிரி, ஈரோடு, காங்கேயம், தேனி, கம்பம் வழியாக புல்மேடு சாலையில் சென்று சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்வது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டு சுமார் 6க்கும் மேற்பட்ட பக்தர்கள் குழுவினர் நங்கவள்ளியிலிருந்து புறப்பட்டு பள்ளிப்பாளையம் வழியே ஈரோடு நோக்கி செல்வதற்காக வந்தனர். அப்போது நீண்ட தூரம் நடந்து வந்ததால் சாலை ஓரத்தில் உள்ள மரத்தினடியில் ஓய்வெடுத்துவிட்டு அதன் பிறகு மீண்டும் தங்கள் பயணத்தை தொடங்கினர். இது குறித்து அவர்கள் கூறுகையில், எங்கள் குழுவைச் சேர்ந்த 30 பேர் சபரிமலை பாத யாத்திரையாக செல்வது வழக்கம். இதில் முதற்கட்டமாக நாங்கள் செல்கின்றோம். 13 நாட்களில் சபரிமலை கோவிலுக்கு நடைபாதையாக சென்று விடுவோம் எனவும், தொடர்ச்சியாக எங்கள் பகுதியில் உள்ள பலரும் இதுபோல 10 முதல் 15 ஆண்டுகள் தொடர்ச்சியாக சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு இருமுடி கட்டிச் சென்று வருகின்றனர். நாங்களும் ஆந்திராவில் உள்ள திருப்பதி கோவிலுக்கும் இதேபோல நடைபயணமாக சென்று வருவது வழக்கம். எங்களுக்கு தேவையான உணவு, குடிநீர் உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்களே செய்து கொண்டு இருமுடி கட்டியபடி சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு பாத யாத்திரையாக செல்வதாக தெரிவித்தனர். பொதுவாக திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனி மலைக்கு வருடந்தோறும் பக்தர்கள் பாத யாத்திரையாக செல்வது வழக்கம். அதேபோல சேலம் மாவட்டத்திலிருந்து தைப்பூச திருவிழாவை ஒட்டி பழனி பாத யாத்திரையாக பக்தர்கள் செல்வார்கள்.
சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பா, நாங்கள் நங்கவள்ளியிலேருந்து பாத யாத்திரை வந்துட்டு இருக்கோம் ஐயப்பா. ஜோதி ரூபன் குரூப்லேருந்து வந்துட்டு இருக்கோம்.
ஆனால் தொலைதூரத்தில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு பக்தர்கள் நடைபயணமாக செல்வது நெகிழ்ச்சியையும் இறைவன் மீது உள்ள நம்பிக்கையை பக்தியாக வெளிப்படுத்தும் வகையிலும் உள்ளது.
இந்த குரூப்பில் 30 பேர் இருக்கோம். முதல் முறையாக நாங்கள் 6 பேர் பாத யாத்திரையாக ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்கோம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பா, நாங்கள் நங்கவள்ளியிலேருந்து பாத யாத்திரை வந்துட்டு இருக்கோம் ஐயப்பா. ஜோதி ரூபன் குரூப்லேருந்து வந்துட்டு இருக்கோம். இந்த குரூப்பில் 30 பேர் இருக்கோம். முதல் முறையாக நாங்கள் 6 பேர் பாத யாத்திரையாக ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம் ஐயப்பா. எங்களுக்கான உணவு நாங்களே ஏற்பாடு பண்ணி காலையில் 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 10 மணிக்கு பயணத்தை நிறுத்தினோம். மறுபடியும் ஈவினிங் 4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு 11 மணி வரைக்கும் நடப்போம் ஐயப்பா. ஐயப்பா, 13 நாள் பாத யாத்திரையாக போகிறதா பிளான் பண்ணியிருக்கோம் ஐயப்பா. குருசாமி மாணிக்கவேல் தலைமையில் குருசாமியினுடைய வழிகாட்டுதன்படியில் நாங்கள் இந்த பாத யாத்திரையை மேற்கொண்டோம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. என் பேர் குமாருங்க ஐயப்பா. நாங்கள் விழுந்துறோம் ஐயப்பா.